அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து சால் ஆர்டர் பண்ணியிருந்தது எல்லாம் வந்திருக்கு. அதுதான் இன்றைக்கி வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதுதான் பிரிச்சிட்டு இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன தெரிகிறது?
சரி ஓகே, இப்போ வாங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காட்டன் ஷால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாகவே வந்து இந்த காட்டன் ஷால் வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கீழ வச்சிரு எல்லாத்தையும், அப்புறமா ஒன்னா பிரிச்சுக்க.
சோல்ட் ஆயிடுச்சுன்ட்டு இப்போ தான் கிடச்சிது. அதுவும் கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப கம்மியாக தான், ஒரு 20 சால் கிட்ட தான் இருக்கும். வாங்கியிருக்கேன். கடைசியாக வந்து நான் கலர்லாம் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் இந்த ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் பூ டிசைன் போட்ட ஷால் பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோ பார்த்துட்டு டக்குன்னு நீங்கள் லால்பேட்டையா அப்படின்னு இருந்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் யாரும் ஷால் வந்து ஆர்டர் கொடுக்கல.
மொத மொதன்னாங்க.
எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லேரி, ஆடூர் அந்த மாதிரி கால் பண்ணுவீங்க, வீட்லேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. யாரும் இது வரைக்கும் ஆர்டர் கொடுத்ததில்லை. அப்படியே கொடுக்கணுன்னா வீடியோ பார்த்துட்டு நான் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டில் தான் வந்து கொடுத்துட்ருக்குறேன்.
அம்மா, யார் யார் வாங்கிட்டு வீடியோ உள்ள வச்சிருங்க.
நீங்கள் ஆர்ட்ரு அப்படி வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா வேணும் அப்படின்னு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அதுக்கு ஷிப்பிங் வரும். இந்த ஷாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 120 ரூபா.
இருக்கா அது?
இந்த ஷாலோட ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஷால் ஃபுல்லாகவே வந்து கிளிட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் டசல்ஸ் இருக்குது.
பறக்குது.
வேணும்னா டக்குன்னு வாங்க, வந்து வாங்கிக்கோங்க.
மண்டில பாரு.
இதில் பார்த்திங்கன்னா 12 பீஸ் மட்டும்தான் ஆர்டர் பண்ணேன்.
டசல்ஸ் தெரியுதா?
எல்லாத்துலேயுமே வந்து 12 12 தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஆ? ம். அந்த மணி தெரியுதா?
உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த சால் பார்க்கலாம்.
ஒரு பக்கம் தான் மணியா? வெளி பக்கம் மட்டும் மணி. பிரிச்சிரு.
அடுத்து இந்த சால் பார்த்திங்கன்னா இந்த சால் ஃபுல்லாகவுமே பார்த்திங்கன்னா கிளிட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து டசல்ஸ் வந்துருக்கு. இந்த சால் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் அந்த நாவப்பழ கலர் கலந்த மாதிரி டிசைன் வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சால். இந்த சாலோட ரேட்டும் பார்த்திங்கன்னா 120 ரூபா. இதில் வந்து 12 சால் இருக்குது. அடுத்தது இந்த சால் பார்க்கலாம்.
இந்த சால்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கில்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இந்த ஒரு மாதிரி பொடி கலராக காப்பி கலராக தெரியல, அந்த மாதிரி பூ டிசைன்
ஃபுல்லாக தெரியுதா?
ம்.
வந்திருக்கு. ஓரத்தில் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா டசல்ஸ் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு தாவணி.
இந்த சாலோட ரேட்டும் Rs.120 தான்.
நல்லா
12 கலர் இருக்குது, 12 பீஸு தான் இருக்கும்.
அது வந்து கலர்ஃபுல் கிளியராக தெரியுதா?
உங்களுக்கு வேணும் அப்படின்னா சீக்கிரமாக டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க.
ம்.
அடுத்தது பார்க்கலாம். இதில் எந்த கலர் எடுத்து காமிக்கிறதுனே வந்து எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அதனால தான் தேடிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மயில் பச்சை கலர் செம்மையாக இருக்குது இந்த சாலும். இந்த சாலில் பார்த்திங்கன்னா ஓரத்தில் வந்து இந்த டசல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வந்து ஸ்டார் மாதிரி வந்து தொங்குது.
இதுவும் நல்லா இருக்கு.
எல்லாத்துலேயும் வந்து ஹார்ட் மாதிரி இருக்குது. இந்த சாலில் பார்த்திங்கன்னா ஸ்டார் ஸ்டாராக தொங்குது. இதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக கிளிட்டர் தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்குன்னு வீட்டுக்கு வாங்க. ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வரைக்கும் யாரும் ஆர்டர் கொடுத்ததில்ல. ஃபோன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து தான் வாங்கிட்டு போவாங்க. அந்த சால்லையும் வந்து உங்களுக்கு 12 பீஸு 12 கலரு தான், Rs.120. அடுத்தது இந்த டிசைன் பார்க்கலாம். இதுவுமே வந்து சால் ஃபுல்லாக வந்து கிளிட்டர் தான். அப்புறம் ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா டசல்ஸ் இருக்குது. இந்த சாலோட ரேட்டும் Rs.120. நான் இந்த தடவை வாங்கியிருக்கிற சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா எல்லா சாலுமே வந்து Rs.120 தான். வந்து டக்குன்னு வாங்கிக்கோங்க. காலியாக போனதுக்கப்புறம் வந்து இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நான் வீடியோ போட்ட உடனே வந்து டக்குன்னு வந்து வாங்கிடுங்க. இதுலேயுமே வந்து 12 கலர் 12 பீஸ் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காட்டன் ஷால் செம்மையாக இருக்குது. துணி ரொம்ப நல்லா இருக்குது. கிரே கலரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிங்க் கலரு.
இது ரெண்டும்.
இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா Rs.100, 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 Rs.100 தான். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, எடுத்து வைங்க நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. எடுத்து வச்சா 2 நாள் இல்லை அந்த சால் அப்படியே தான் இருக்குது. நான் வேறு யாராவது வரும்போது நீங்கள் எடுத்து வைக்க சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிடுறீங்க. நான் எடுத்தெல்லாம் வைக்க மாட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் ஜிபே நம்பர் தருவேன், அதில் வந்து பே பண்ணிட்டீங்கன்னா நான் எடுத்து வச்சுருவேன்.
இதெல்லாம் நீ சூஸ் பண்ணதா வரதா? ம். இதெல்லாம் சூஸ் பண்ணதா வரதா?
அப்புறம் எடுத்து வைக்க சொல்லிவிட்டு அப்புறம் வேணான்றீங்க.
சூஸ் பண்ணது தான்.
அப்புறம் வரவங்களுக்கு என்னால் கொடுக்க முடியல.
நல்லா இல்லையா? நல்லா இருக்கு. நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
அதனால் எடுத்து வைக்கணும் அப்படின்னா ஜிபே பண்ணுனா மட்டும்தான் எடுத்து வைப்பேன்.
நல்லா இருக்குன்னு சொல்றேன். எனக்கு
Okay, tata, bye.
இப்போ.